ஹாய் எல்லோருக்கும் வணக்கம். Bigg Boss Bigg Boss season eight Tamil. So அந்த வீடியோவில் நம்ம இன்னைக்கு எபிசோடில் ரிவ்யூ பற்றி டிஸ்கஸ் பண்ண போகிறோம். அது மட்டும் இல்லாமல் ஓட்டிங் அனாலிசிஸ் பற்றி, இரவு நேர ஓட்டிங் முடிவுகள் நான்காவது நாள் இன்னைக்கு ரொம்ப குரூஷியலான வீக்கோட ஓட்டிங் அனாலிசிஸ் பார்க்க போகிறோம். ஸோ வீடியோக்குள்ள போகிறதுக்கு முன்னாடி சேனல் புதுசாக இருந்தீங்கன்னா கண்டிப்பாக சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க, வீடியோ மறக்காமல் ஒரு லைக் தட்டிக்கோங்க. இப்போ நம்ம வீடியோக்குள்ளே போகலாம். So Bigg Boss season eight தமிழில் வந்து பார்த்தீங்கன்னா ஏகப்பட்ட விஷயங்கள் வந்து நடக்க ஆரம்பிக்குது. ஸோ ஃபேமிலி ரவுண்டு முடிஞ்சு போச்சு. ஃப்ரீ ஸ்டாஸ்க்கு ஒன்றுமே வந்து பார்த்தீங்கன்னா பிக் பாஸ் வந்து வைக்கல. ஏன்னா அந்த சீசனில் வந்து பிக் பாஸ் அவருடைய டைம் வேஸ்ட் பண்ண விரும்பல போல், ஃப்ரீஸு ரிலீஸு லூப்பு இந்த மாதிரி சொல்லிட்டு ஸோ அதை அப்படியே விட்டார். அது ஏன் அப்படிங்கிறது இன்னும் வந்து புரியாத புதிராகத்தான் இருக்கிறது. சரி, அப்படி இன்னைக்கு என்ன எபிசோடில் இருந்துச்சு, என்ன பாயிண்ட் வந்து பேச போகிறோம் அப்படிங்கிறது தான் இந்த வீடியோ. அதாவது நீங்கள் நல்லா கவனிச்சிங்கன்னா மிட்வீக் எவிக்ஷன் இருக்குது அப்படின்ற மாதிரி சொல்கிறாங்க. ஸோ நாளைக்கு அர்ச்சனா வராங்க அப்படிங்கிறது உங்கள் எல்லாத்துக்குமே தெரியும். ஸோ உள்ளே வந்துட்டு யாராவது வந்து வெளியே கூட்டு போக போகிறாங்களா அப்படிங்கிறது தெரியல. பட் நான் செம்ம ரூமர் போயிட்டு இருக்கு. ஆக்சுவலாக கண்டிப்பாக இருக்கும் இருக்கும் அப்படின்ற மாதிரி தான் இருக்குது. பட் அஃபீஷியலாக இன்னும் வந்து வரல. பட் நான் என்ன சொல்கிறேன்னா வாய்ப்புகள் இருக்குது. ஏன்னா ரெண்டு எவிக்ஷன் இல்லை மூணு எவிக்ஷன் கூட பண்ணுறதுக்கான வாய்ப்புகள் இருக்குது. அதாவது சாட்டர்டே சண்டே ஒரு ஒரு எவிக்ஷன் பண்ணிவிட்டு ஃப்ரைடே ஒரு மிட் வீக் பண்ணிட்டாங்கன்னா அடுத்து ஒம்பது பேர் போனாங்கன்னா அடுத்து ஒரு ஒரு எவிக்ஷன் கூட பண்ணி கரெக்டாக வந்து மேட்ச் பண்ணிட்டு போயிடலாம். ஏன்னா இன்னும் வந்து எஜ்ஜி உள்ள மூணு வாரங்களில் அவங்க எப்படி பிளான் பண்ணுறாங்க அப்படிங்கிறது தெரியல. இன்னொன்று நீங்கள் கவனிச்சிங்கன்னா இன்றைக்கி எபிசோடில் உறுதியான டைட்டில் வின்னர் அவ்வளோதான். சிம்பிளாக வந்து பார்த்தீங்கன்னா உறுதி ஆயிடுச்சு. யாருன்னு பார்த்தீங்கன்னா நம்ம முத்துக்குமரன் தான். ஏன்னா முத்துக்குமரன் அவங்க அம்மா வந்த பிறகு நான் வந்து இன்னும் ஒரு மூணு வாரம் பிடிச்சி தம் பிடிச்சிட்டு கண்டிப்பாக வந்து டைட்டில் வாங்குறதுக்கு ரெடியாக இருக்கேன் அப்படின்னு சொல்லி ரொம்ப கான்ஃபிடென்ட்டாக பேசுகிறாரு. பட் ஆனால் ஜாக்லின் அண்ட் மஞ்சரி அவங்களுக்கு வந்து பார்த்தீங்கன்னா அவங்க வாங்கணுமா, முத்துக்குமரன் வாங்கினா பரவாயில்லையா, அவங்களுக்கு ரெண்டாவது வந்தால் ஓகே அப்படின்ற மாதிரி சொல்கிறாங்க. விட்டு கொடுத்துட்டாங்க அங்கேயே. ஐ செகண்ட் அப்படின்னு சொல்லி மஞ்சரி சொல்கிறாங்க. அங்கேயும் முடிஞ்சு. தீபகம் வந்து இல்லைன்ட்டார். ஸோ டைட்டில் ஆடக்கூடிய ரெண்டே ரெண்டு பிளேயர் அப்படின்னா அதாவது மூணு பிளேயர் சொல்லலாம். சௌந்தர்யா கூட இன்னும் அதை விட்டு கொடுக்கலன்னு நினைக்கிறேன். அதாவது வெற்றிங்கிறது டைட்டில் தாங்கிறத சௌந்தர்யாவும் வந்து பார்த்தீங்கன்னா கொஞ்சம் பூசி முழுகிற மாதிரி இன்னைக்கு முத்துக்குமரன் பேசின பிறகு அவங்க ஃபேமிலி வந்த பிறகு சொன்னாங்க. ஸோ அதெல்லாம் வச்சு நீங்கள் கணக்கு எடுத்தீங்கன்னா கண்டிப்பாக ரெண்டே ரெண்டு பேர் தான் காம்படிஷன். ஒன்று வந்து முத்துக்குமரன், இன்னொன்று ராணவ். ஏன்னா ராணவும் நான் டைட்டிலேருந்து எடுக்க போகிறேன் கண்டிப்பாக அப்படின்ற மாதிரி ஓப்பனாக சொல்லிட்டு இருக்கான். இன்னொரு சைடு முத்துக்குமரன் வந்து சொல்லிட்டு இருக்காரு. ஸோ இந்த ரெண்டு பேர் தான் எனக்கு தெரிஞ்சு டேரக்ட் காம்படிஷன் அப்படிங்கிற மாதிரி நான் பார்க்குறேன். அதில் முத்துக்குமரன் வே அஹெட், ரொம்ப தூரம் வந்து பார்த்தீங்கன்னா போயிருக்காரு. ஓட்டு வாக்குகள் வித்தியாசத்திலும் வந்து பார்த்தீங்கன்னா ஒரு நல்ல ஒரு லீட் எடுத்திருக்காரு அப்படிங்கிறது பார்க்க முடியுது. ஸோ அப்படி இருக்கும் பட்சத்தில் Muthukumaran Bigg Boss season eight டைட்டிலுடைய பட்டத்தை வெல்வார் அப்படின்ற ஒரு நம்பிக்கை நமக்கும் வந்து இப்போ பிறந்திருக்கு அப்படிங்கிறது தான். பட் இன்னும் இரண்டு வாரங்கள் அவங்க அஃபிஷியல் அறிவிக்கும் வரையில் நமக்கு வந்து அது தெரியாது. ஸோ அதனால் பட் நமக்கு ஒரு தோணும்ல, யார் யாரெல்லாம் எஃபர்ட் போட்டிருக்கா, என்ன பண்ணியிருக்காங்க அப்படிங்கிற ஒரு விஷயத்தில் இதுதான் சினாரியோ கரெக்டாக. அது மட்டும் இல்லாமல் மிட்வீக் எவிக்ஷனில் வந்து பார்த்தீங்க அப்படின்னா ஜெஃப்ரியா அன்ஷிதாவா, ஏன்னா ஜெஃப்ரி அன்ஷிதா ரெண்டு பேர் யாராவது போக தான் போகிறாங்க சரியா. அது மூணு எவிக்ஷன்லாம் இருந்தால் வேறு லெவலாக இருக்கும். டபுள் எவிக்ஷன் ஒன்று, மிட் வீக் எவிக்ஷன்னு. பட் மிட் வீக் இருந்தால் ஒரு எவிக்ஷன் தான் இருக்கும்னு நினைக்கிறேன். எனக்கு தெரிஞ்சு பத்து பேர் டிக்கெட் ஃபினாலே போவாங்க. அதில் ரெண்டு பேர் வந்து விளையாட மாட்டாங்க. பிக் பாஸ் வந்து ஒரு டாஸ்க் மாதிரி கொடுத்து யாரை விளையாடக்கூடாது அப்படின்ற மாதிரி கண்டஸ்டன்ஸ்குள்ளேயே வந்து முடிவு பண்ணி ஒரு ரெண்டு பேர் தூக்கி வெளியே போட்டுருவாங்க.
ஸோ பத்து பேர் உள்ளே போவாங்கங்கிறது என்னுடைய கணிப்பு. அதுவே அதிகம் தான் எனக்கு தெரிஞ்சு. டிக்கெட்டு ஃபினாலே அவ்வளோ பேர் போக வேண்டிய அவசியம் இல்லை. பட் இருந்தாலும் டிக்கெட்டு ஃபினாலே வாரத்தில் ரெண்டு பேர் வந்து தூக்குறதுக்கான வாய்ப்பு இருக்குது. அப்படின்றதுனால யார் போவாங்க அப்படிங்கிறது மிகப்பெரிய ஒரு கன்ஃபியூஷன். ஸோ மிட் வீக் இருக்குது அப்படின்னா கண்டிப்பாக என்னுடைய கணிப்பு ஜெஃப்ரி. நான் ஏன் சொல்கிறேன் அப்படின்னா இன்றைக்கி அவருக்கான ப்ரமோஸ் வந்து ஒன்றே ஒன்று தான் போட்டாங்க. எபிசோட்லேயும் அந்தளவுக்கு அவருக்கு வந்து ஒரு கட்டிங் வந்து இல்லை அப்படிங்கிறது எத்தனை பேர் நோட் பண்ணீங்க? ஸோ அதனால் ஜெஃப்ரிக்கு வந்து ஈக்குவலான ஒரு ஆப்பர்ச்சுனிட்டி வெளியே போடுவதற்கான வாய்ப்புகள் மிக மிக அதிகமாக இருக்கிறது அப்படிங்கிறத நான் பார்க்குறேன். அதை நீங்கள் எப்படி பார்க்குறீங்க அப்படிங்கிறது தெரில. இது ஒரு பாயிண்ட்டு. அன்ஷிதா எனக்கு தெரிஞ்சு இந்த வாரம் எவிக்ஷனில் தான் போவாங்க. டபுள் எவிக்ஷனில் கண்டிப்பாக அவங்களும் வந்து போகிறதுக்கான வாய்ப்பு ரொம்ப ரொம்ப அதிகமாக இருக்குது. ஏன்னா விஷாலுக்கும் நீங்கள் நல்லா கவனிச்சிங்கன்னா உங்களுக்கு தெரியும், அறுபத்தெட்டாயிரம் வந்து பவித்ராவுக்கு, அறுபத்தி ஏழாயிரம் விஷாலுக்கு, அறுபத்தி ரெண்டு ஜெஃப்ரிக்கு, அன்ஷிதாவுக்கு வந்து பார்த்தீங்கன்னா ஐம்பத்தி ஏழு. ஸோ எல்லாமே வந்து கிட்ட கிட்ட தான் இருக்குது. பவித்ராலேருந்து ராணுவம் மட்டும்தான் எண்பதாயிரம் போயிருக்கான், எயிட்டி தௌசண்ட். நீங்கள் நல்லா கவனிச்சிங்கன்னா புரியும் உங்களுக்கு. ஸோ இதில் என்ன உங்களுக்கு ஒரு கன்ஃபியூஷன் அப்படின்னா, பவித்ராலேருந்தே போகிறதுக்கான வாய்ப்பு இருக்குது, தூக்குறதுக்கான வாய்ப்பு இருக்குது. ஸோ மிட் வீக் வந்து யாருனாலும் இருக்கலாம் அப்படின்ற மாதிரி தான் எனக்கும் வந்து ஒரு ஃபீல் ஆகுது அப்படிங்கிறது தான். ஸோ பவித்ராலேருந்து யாருனாலும் இருக்கலாம். பட் என்னுடைய கணிப்பு ஜெஃப்ரியை வந்து தூக்குவாங்க அப்படின்ற. ஏன்னா டிக்கெட் ஃபினாலே கொடுத்துட்டோம்னா ஜெஃப்ரி வந்து அப்படி எப்படியாச்சும் அடிச்சிருவான். ஸோ அது வந்து விஜய் டிவி ஒரு ஆள் பிளான் பண்ணியிருப்பாங்க, தீபக்கோ இல்லை அருணோ இல்லை விஷாலோ வந்து டிடிஎஃப் போகணும் அப்படின்னு சொல்லிட்டு டிக்கெட்டு ஃபினாலே. ஸோ அதனால் அவங்க அதுக்கேற்ற மாதிரி மூவ் பண்ணிட்டு இருக்கும்போது ஜெஃப்ரி வந்தானா அவங்களால முடிக்க முடியாது. இப்போ ராயனை வந்து ஏதாவது சொல்லி உட்கார வச்சுருவாங்க பாருங்க. அதாவது அர்ச்சனா போனோட்ட உட்கார வச்சாங்களே, விஜய் வர்மா போனோட்ட உட்கார வச்சாங்க பாருங்க, அந்த மாதிரி வந்து உட்கார வச்சுருவாங்க. ஸோ அந்த மாதிரி நிறைய விஷயங்கள் இருக்குது. ஸோ இனிமேல் வர வர வாரங்களில் தான் அதற்கான ஒரு பதில் தெரியும். நம்ம பாட்டு இங்கே ஏதாவது சொல்லிட்டு இருக்க முடியாது. இதுதான் ஃபேக்ட்னு உங்களுக்கு சொல்ல வரேன், புரியுதா உங்களுக்கு? ஸோ அதை புரிந்து கொள்ளுங்கள். அடுத்து வந்து பார்த்தீங்கன்னா என்னென்ன நடந்துச்சு இன்னைக்கு எபிசோடில், எத்தனை ஃபேமிலிஸ் வந்து பார்த்தீங்கன்னா வந்தாங்க அப்படிங்கிறது நமக்கு வந்து ஒரு தரமான அப்டேட்டு. ஸோ ஃபஸ்ட்டு வந்து ஜெஃப் ஃபேமிலி, ரெண்டாவது வந்து பார்த்தீங்கன்னா அருண் ஃபேமிலி, மூன்றாவது ஜாக் ஃபேமிலி, நான்காவது வந்து பார்த்தீங்கன்னா நம்ம முத்துக்குமரன் அவர்களுடைய ஃபேமிலி. ஸோ மொத்தம் வந்து நாலு பேர் வந்தால் கூட நாலு பேரும் வந்து சும்மா வேற லெவலில் கலக்கு கலக்குன்னு கலக்கிட்டு போயிட்டாங்க அப்படிங்கிறது பார்க்க முடியுது. அதில் முதல் ஃபேமிலி நம்ம ஜெஃப்ரியோடைய ஃபேமிலி. ஸோ ஜெஃபோட ஃபேமிலி உள்ளே வந்துட்டு முரண்பாடு யார் மேலேனா ஜாக் மேலே. ஏன்னா ஜாக் வந்து சொல்லுவாங்க ஜெஃப்ரி வந்து மாறிட்டே இருக்காண்டு. அது ஜாக் கூட அவ்வளோ சொல்ல மாட்டாங்க. பட் யார் சொல்லுவாங்கன்னு பார்த்தீங்கன்னா நம்ம ரயான் தான் சொல்லுவான். பட் அவங்க அம்மா வந்து பார்த்தீங்கன்னா இல்லை ஜாக் தான் சொல்லியிருக்கா அப்படின்ற மாதிரி ஜாக்கு கிட்ட வந்து நிறைய விஷயங்கள் வந்து பேசுவாங்க. அதாவது இந்த மாதிரி நீங்கள் பண்ணது உங்ககிட்ட தான் சேரணுன்ற அவசியம் கிடையாது, விஜய் சேதுபதி தனியாக ஆடணும்னு சொன்னார், தனியாக தான் ஆடுறாங்க, ஸோ அதனால் நீங்கள் ஒன்றும் பெருசாக வருத்தப்பட தேவையில்லை அப்படின்ற மாதிரி ஓப்பனாக சொல்லிட்டாங்க. அப்புறம் அன்ஷிக்கு வளையல் போட்டு விட்டதெல்லாம் வந்து பயங்கரமாக இருந்தது. அப்புறம் பிக் பாஸ் என் வாழ்க்கை என்னம்மா அப்படி முடிச்சிருச்சுமா அப்படின்றாரே, பிக் பாஸ்னால தானே உனக்கு வெளியே வாழ்க்கையே இருக்குது, நீ ஏன்டா இப்படி வந்து ஃபீல் பண்ணிட்டு இருக்க போடா அப்படின்ற மாதிரி வந்து பார்த்தீங்கன்னா சொல்கிறாங்க. ஆனால் அவர் வந்து கொஞ்சம் ஒரு மாதிரி ஃபீலில் இருக்கார். இந்த வீட்டில் வந்து எப்படி பேசினே இருக்காங்க, பயங்கரமாக இருக்குது, டஃப்பாக இருக்குது கேம் ஆடுறதுக்கு அப்படின்ற மாதிரிலாம் சொல்கிறார். அதெல்லாம் விட்றா, மூணு வாரம் அடிச்சு தூக்கு அப்படின்றாங்க. சரின்னு சொல்லிட்டு இருக்காங்க. அடுத்து வந்து அருண் பிரசாதோடைய ப்ராங்கோட ஸ்டார்ட் ஆகுது. அதாவது அவரை கூப்பிட்டு வச்சு நீ உங்கள் ஃபேமிலி வரமாட்டேன்றாங்க, அப்புறம் வந்து கூப்பிட்டு தனியாக வச்சு வீடியோ காலுன்றாங்க, வீடியோ காலும் மங்கலாகி போயிருது. அப்புறம் வெளியே கூப்பிட்டு வச்சு அவங்க அப்பா அம்மாவை தனியாக வர வச்சு அதுக்கடுத்து ரெண்டு பேரும் பேட்சப் பண்ண வச்சு செம.
சரியா? ஆனால் கேப்டனா நல்லா இருந்த நீ, கேப்டனா நல்லா பண்ணேன்னு சொல்லி அவங்க அப்பா சொல்கிறதா இருக்கட்டும், நீ தான் நல்ல மனுஷன்டா அப்படின்னு சொல்லி பேசுகிறதா இருக்கட்டும், ஹார்லி குயினுக்கு வந்து பச்சை கொடி காட்டியதாக இருக்கட்டும், ஒரு டாஸ்க் சப்பாத்தி டாஸ்க்னு ஒன்று பண்ணாங்க, அதெல்லாம் வந்து போயிட்டு இருந்துச்சு. அப்புறம் ஜாக்லின், ஸோ ஜாக்லின் அவங்களுடைய அம்மா உள்ளே வந்துட்டு, அதாவது அருணுடைய ஃபேமிலியில் முரண்பாடு வந்து முத்துக்கும் தீபக்கும் கொடுத்தாங்க. தீபக் வந்து பார்த்தீங்கன்னா அந்த லேபர் இஷ்யூவில் வந்து ஒரு விஷயம் பேசிப்பார், ட்விஸ்டர் லேபருக்குலாம் டீ போட முடியாது அந்த ரெண்டு இஷ்யூக்கு. முத்துக்கு வந்து பார்த்தீங்கன்னா ஏதாவது பண்ணிட்டு போயிடும் அப்படின்னு சொல்லுவாங்களா, அந்த விஷயத்துக்கு வந்து பார்த்தீங்கன்னா அவர் வந்து ஒரு பிளாக் வைக்கிறாரு. அப்புறம் முரண்பாடு ஜாக்லின் டீமுக்கு வந்து பார்த்தீங்கன்னா இப்போ ஜெஃப்ரியை சொல்கிறாங்க. சரியா? ஸோ அந்த மாதிரியான ஒரு விஷயங்கள். அப்புறம் எல்லாத்தையும் நேம் பண்ணுறாங்க. தீபக் வந்து அண்ணன் மாதிரி ஜாக்லினுக்கு, அருண் வந்து கோவம் கொஞ்சம் கண்ட்ரோல் பண்ணால் நல்லாயிருக்கும் அப்படின்ற மாதிரியான சீக்வன்ஸ் அப்படியே ஒரு ஒருத்தவங்களாம் சொல்லிட்டு இருக்காங்க. மஞ்சரினா பூஸ்ட்டு, முத்துவும் வந்து எல்லாரும் பாராட்டுறாங்க. மொதல் ஜெஃப் ஃபேமிலி நல்லா ஃபன் பண்ணுறேன்றாங்க. ஜாக்லின் ஃபேமிலி ரெட் கார்பெட் இஷ்யூவில் அவர் ரொம்ப தவிச்சிட்டு இருந்தா, அப்போ முத்து வந்து நல்லா வந்து அவளுக்கு ஒரு அட்வைஸ் கொடுத்தீங்க அப்படின்ற மாதிரி அவனை பாராட்டுறாங்க. அதெல்லாம் நல்லா இருந்தது. அப்புறம் ஜாக்கோட பாய் ஃப்ரெண்ட் வந்துட்டு ஏன் அழுதுகிட்டே இருக்க, அழுகாதன்ற மாதிரி ஜாக்லினுக்கு ஒரு அட்வைஸ், இல்லைடா அழுதாதான்டா கேம் அப்படின்ற மாதிரி அவங்க சொல்ல அந்த மாதிரி போயிட்டு இருந்துச்சு. அடுத்து நம்ம முத்துக்குமரனுடைய ஃபேமிலி தான். அவங்க உள்ளே வந்து சும்மா வேற லெவலில் கொளுத்திட்டாங்க அப்படிங்கிறது தான். உள்ளே வந்தது மட்டும் இல்லை, வந்து என்னப்பா சரிப்பா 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 அப்படிங்கிறது இன்னும் காதுக்குள்ளே விழுந்துகிட்டே தான் இருக்குது. ஏன்னா அந்தளவுக்கு ரொம்ப க்யூட்டாக அவங்களுடைய அந்த பெர்ஃபார்மன்ஸ். அவங்களே முத்துக்குமரன் அம்மா தானே, நானும் பேச்சாளருக்கு அம்மா பேச்சாளரா அப்படின்ற மாதிரி அஞ்சு நிமிஷம் கொடுத்த டாஸ்க்கு அல்வா மாதிரி சாப்பிட்டு போயிட்டாங்க நம்ம முத்துக்குமரனுடைய அம்மா. ரொம்ப நல்லா இருந்துச்சு. அவங்க அப்பா வந்து சொல்கிறாரு, ஏய் முத்துக்குமரா உனக்கு பேனர் அடிச்சு ஃப்ளெக்ஸ் வச்சு பத்து நாள் சும்மா வெறித்தனமா அப்பா வேலை பார்க்க போறேன்டா அப்படின்ட்டார். ஸோ பிஆர் ஒர்க்கு முத்துக்குமரனுக்கு அவங்க அப்பாவே பார்க்குறேன்ட்டார். இதுக்கு மேலே என்னங்க வேணும்? அம்மா அப்பா நமக்காக பார்க்குறப்ப நம்ம இறங்கி ஆட மாட்டோமா அப்படின்ற மாதிரி தான் இருந்துச்சு. ஸோ அதே மாதிரி தீபக் சவுண்டு பேசுகிறப்ப அந்த முத்து நல்லா வளர்த்துருக்காங்க அப்படின்ற அந்த ஒரு இதை ஹைலைட் பண்ணாங்க. அப்புறம் முத்துவை பற்றி நம்ம சௌந்தர்யா வந்து ரொம்ப பிடிக்கும் எனக்கு ஃபேவரேட் அப்படின்றாங்க. அதுக்கடுத்து லாஸ்ட்டாக வந்து பார்த்தீங்கன்னா ஒரு மூணு டிஸ்கஷன் போகுதுங்க. ஒன்று வந்து ரயான் மற்றும் சௌந்தர்யா, அது யாரை பற்றி அப்படின்னு பார்த்தீங்கன்னா இந்த மாதிரி நீ தனியாக தெரிகிறது எதற்காக, ஏன்னா முத இருந்தே அந்த டைம் லைன்லேயே இருக்க சௌந்தர்யா கூடயும் ஜாக்லின் கூடயும், ஸோ அதான் கொஞ்சம் மாற்றிக்கோன்ற மாதிரி அட்வைஸ். அடுத்து முத்து தான் கப்பு வின்னர் அப்படின்ற மாதிரி ஒரு டிஸ்கஷன் போகுது. சரியா? அது ஒரு பக்கம் வந்து போய் கொண்டு இருக்கு. அதுக்கடுத்து அருண் மஞ்சரி ஒரு டிஸ்கஷன் போகுது, அந்த பொம்மையை திருடின மேட்டரில். அது ஒன்றும் கிடையாது, திருப்பி பேசுனே பேசிட்டு இருக்காங்க, அவ்வளோதாங்க. உங்களுடைய கருத்துக்கள் சொல்லுங்கள். மீண்டும் சந்திப்போம். Good bye.